அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர். இன்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும். மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
செய்தியில் பயன்படுத்தும்படி ஒரு யோசனையை தேவன் கொடுத்தார். அந்த யோசனையை கொண்டு செய்தியை நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ஒரு பயனையும் உண்டு பண்ணாதவற்றில் நம் நேரத்தையும் திறனையும் வீணாக்குவதை விட துக்கமான காரியம் வேறு எதுவும் இல்லை. குற்ற உணர்வு பலன் தராது. கோபம் நற்பலன் கொடுப்பது இல்லை. சாத்தானின் இன்பத்தை பார்த்து நமக்கு பயம். பயத்தை வைத்து நம் முன்னேற்றத்தை தடுக்கிறான். அதனால் நம் வாழ்க்கைக்கு ஒரு நன்மையும் கிடையாது. சாய்ந்தாடும் நாற்காலியை போன்று பிரயாசப்படுகிறோம், முயற்சி உண்டு, ஆனால் முன்னேற்றம் இல்லை. உன் வாழ்விலும் தேவனோடு உறவாடுவதிலும் எந்தவித முன்னேற்றத்தையும் உண்டு பண்ணாததை செய்யாதே. சுய பரிதாபத்தை பற்றி நாம் பார்த்தோம். அதிலும் அசைவு உண்டு, முன்னேற்றம் இருக்காது. எங்களோடு வேலை செய்யும் ஒரு நபரை பார்த்து கேட்டேன், சாய்ந்தாடும் நாற்காலி உதாரணம் எப்படி இருந்ததென்று. அவர் எமது டிவி குழுவினர். அவர் சொன்னார், நல்லா இருந்துச்சு, ஆனால் இனிமே என் வீட்டில் இருக்கிற சாய்ந்தாடும் நாற்காலியில எப்பவும் போல நான் உட்கார வேணான்னு சந்தேகமா இருக்கு. <laughs> சுய பரிதாபம் என்பது நேர விரயம் என்பது தெரியுமா? அதை என்ன செய்வது? நான் இங்கு அமர்ந்து இதை செய்து கொண்டிருப்பேன் என்றால் நான் சோர்ந்து போய் விடுவேன் தெரியுமா? பிற்போக்கான உணர்வுகளினால் கட்டுப்படுத்தப்பட்டதால் தான் என்று அநேகர் வியாதிப்பட்டிருக்கிறோம். எவ்வித நற்பலனை நம் வாழ்வில் உண்டு பண்ணாதவற்றையெல்லாம் நிறுத்தி விடுவோம். ஆமென். இரண்டு சாமுவேல் ஒன்பது. வேதத்தில் மிக அருமையான உதாரணம் எழுதப்பட்டுள்ளது. இந்த நபர் எல்லாவித சம்பத்தோடு வாழ்ந்திருக்கலாம். ஆனால் தன்னை பற்றி குறைவாய் நினைத்து கொண்டு இருந்ததனால் மிகுந்த ஏழ்மையில் வாடி கிடந்தார். தான் கெட்டவன், குற்ற உணர்வு, தகுதியற்றவன், அற்பமானவன் என்று நினைத்தான். யாரும் தன்னை நேசிக்கவில்லை என்று எண்ணி வறுமை நிறைந்த லோதேபார் என்னும் இடத்தில் வசித்தான்.
இரண்டு சாமுவேல் ஒன்பது ஒன்று. தாவீது கேட்டான், யோனத்தான் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன் எவனாவது சவுலின் வீட்டாரில் மீதியாயிருக்கிறானா? யோனத்தானோடு தாவீதுக்கு உடன்படிக்கை, நமக்கு இயேசுவோடு உடன்படிக்கை, இயேசுவோடு உடன் சுதந்திரவாளிகள். இதை நான் சற்று மாற்றி வாசிக்கிறேன். தேவன் கேட்டார், இயேசுவின் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன் சபையில் இன்னும் யாராகிலும் உண்டா? நன்மை பெற நமக்கு தகுதி உண்டு என்பதால் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பது கிடையாது. நாம் நல்லவர்களும் அல்ல, அதை சம்பாதிக்கவும் முடியாது. இயேசுவை விசுவாசிப்பதாலும் அவர் நமக்காய் செய்தவற்றாலும் நன்மை பெறுகிறோம். அவர் நமக்காக மரித்தார். இயேசுவின் நிமித்தம்தான் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அப்போது சவுலின் வீட்டு வேலைக்காரனாகிய சீபா என்னும் பேருள்ளவனை தாவீதினிடத்தில் அழைத்து வந்தார்கள். ராஜா அவனை பார்த்து, நீதானா சீபா என்று கேட்டான். அவன் அடியேன்தான் என்றான். தேவன் நிமித்தம் நான் சவுலின் குடும்பத்தாருக்கு தயை செய்யும்படி நிபந்தனையற்ற எதையும் எதிர்பார்க்காத அவர் வீட்டாரில் யாராகிலும் மீதியாய் இருக்கிறானா என்று கேட்டான். யோனத்தானுக்கு இரண்டு கால்களும் முடமான ஒரு குமாரன் இருக்கிறான் என்று சீபா சொன்னான். அவனுக்கு பிரச்சனை, பலவீனம் உண்டு, திறமையற்றவன், அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவனுக்கு போய் உதவி செய்ய போகின்றீர்களா? அவன் எங்கே என்று கேட்டான். அழைத்து வாருங்கள், லோதேபாரில் இருக்கிறான் என்றார்கள். அதில் சுவாரஸ்யம் என்னவென்றால், உடன்படிக்கையை பற்றி அந்த பையன் நன்றாய் அறிந்திருக்கின்றான். நம்மை விட அந்த காலத்தில் இருந்தவர்கள் அதை பற்றி நன்கு அறிந்திருக்கிறார்கள். இரத்த உடன்படிக்கையை பற்றி அறிய வேண்டும். அதாவது இதை புரிந்து கொள்ளுங்கள், தம் இரத்தத்தினால் புதிய உடன்படிக்கையை முத்திரை போட்டிருக்கிறாரா. உடன்படிக்கையின் வல்லமை அது. தாவீதோடு தன் தகப்பனாகிய யோனத்தானுக்கு உடன்படிக்கை இருந்தது என்பதை அறிந்திருந்தான். அவன் நினைத்திருந்தால் எப்போது வேண்டுமானாலும் அரண்மனைக்கு சென்று ராஜாவிடம் தைரியமாய் இப்படி சொல்லி இருக்கலாம், நான் யோனத்தானின் மகன், உமக்கு அவரோடு உடன்படிக்கை உண்டு, அவரது சந்ததியாருக்கும் அதிலே பங்கு உண்டு, என் உரிமையை கேட்க வந்திருக்கிறேன். அப்படி அவன் கேட்கவே இல்லை. அதற்கான காரணத்தை நாம் பார்ப்போம். ராஜா அவனை லோதேபாரில் இருந்து அழைப்பித்தான். வசனம் ஆறு, சவுலின் குமாரனாகிய யோனத்தானின் மகன் மேபோசேத் தாவீதினிடத்தில் வந்தபோது அவன் முன் முகங்குப்புற விழுந்து வணங்கினான். அப்போது தாவீது, மேபோசேத்தே என்றால் அவன் இதோ அடியேன் என்றான். தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாக உனக்கு தயை செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்று சொன்னான். எட்டாம் வசனம். அப்போது அவன் வணங்கி, செத்த நாயைப் போலிருக்கிற என்னை நீர் நோக்கி பார்க்கிறதற்கும் தயை செய்கிறதற்கும் உம் அடியான் எம்மாத்திரம் என்றான்.
செத்த நாயாக நம்மை நினைக்கும் அளவிற்கு நாம் மோசமானவர்கள் அல்ல. ஆனால் கிறிஸ்துவின் சரீரத்தில் உள்ள பலர் தங்களையே வெறுக்கிறார்கள், தங்களை மதிப்பதே இல்லை, தங்களை பாவற்காயை போல வெறுக்கின்றார்கள். தேவனது நிபந்தனையற்ற அன்பை புரிந்து கொள்ளாமல் அதை பெற்றுக்கொள்ள எதையாகிலும் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சம்பாதிக்க முடியாது. தயவு என்பது தகுதி இல்லாதவர்களுக்கு நாம் செய்யும் உதவியாகும். நாம் பிறருக்கு இறங்கினால் அதற்கு அவர்கள் தகுதியற்றவர்கள் என்று பொருள். நாம் யாருக்காகிலும் மனம் இறங்கினால் அதை பெறவும் அவர்கள் தகுதியற்றவர்கள். நாம் யாருக்காவது இரக்கம் காட்டினால் அதை பெறவும் அவர் தகுதியற்றவர். நாம் யார் மேல் கிருபை செய்கிறோமோ அதை பெறவும் அவர்கள் தகுதியற்றவர்கள். <laughs> நாம் எதற்கு தகுதியோ அதை தேவன் நமக்கு தரவில்லை. நன்றி. <laughs> இலவசமாகவே தேவன் நமக்கு கொடுக்க உள்ளதை விசுவாசித்து பெற்றுக்கொள்வதை விட்டுவிட்டு எதையாகிலும் செய்து அதை பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்தால் விரக்தி அடைந்து போய்விடுவோம். எதையாகிலும் செய்து தேவ தயவை சம்பாதிக்க முயற்சி செய்தால் துவண்டு விடுவோம் என்பது இங்குள்ள எத்தனை பேருக்கு புரிகின்றது? புரிந்தால் சரி. நாம் நல்லவர்களாய் இருக்க வேண்டாமா? நல்லதை செய்ய தேவையில்லையா? ஆம். ஒன்று தெரியுமா? இது இன்னும் போதாது என்றுதான் சாத்தான் சொல்வான். வேதத்தை பலமுறை வாசித்து முடித்திருந்தாலும் அதிலிருந்து உனக்கு ஒன்றும் புரியவில்லை, எனவே அதை வாசித்த நேரத்தை வீணாக்காதே என்றுதான் சொல்வான். சரியான காரணங்களுக்காக சிலவற்றை செய்ய வேண்டும். எதையாகிலும் தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று அல்ல. கிருபையினால் தான் தேவன் நமக்கு நன்மை செய்கிறார், கிரியையினால் அல்ல. பெருமைப்பட்டு கொள்ளாதே. நான் சில சமயம் மற்றவர்களிடம் தன்மையாய் நடந்து கொண்டாலும் கொஞ்சமும் கோபப்படாமல் ஆவியின் கனி அப்படியே வெளிப்படுத்துபவளாக நான் வாழ்ந்திருந்தாலும் என் நீதி அழுக்கான கந்தையைப் போல இருக்கிறது. அந்த ஒரு நாள் நல்லவளாக நான் நடந்து கொண்டதை தேவனுக்கு முன்பாக சுட்டிக்காட்டி என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், ஜெபத்தை கேட்க வேண்டும் என்று தேவனை கட்டாயப்படுத்த முடியாது. புரிகின்றதா? லோதிபாரை விட்டு வெளியே வந்துவிடுங்கள். இயேசுவின் நாமத்தினால் நம் உரிமையை அரண்மனை கதவை தட்டி கேட்போம். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் நான் வந்து உதவி கேட்கின்றேன். உதவி செய்யும், ஆசீர்வதியும், விடுவியும், தயவு செய்யும், உயர்த்தும், பராமரியும். என் நாமத்தில் அல்ல, ஏனென்றால் என் நாமம் பரலோகம் கொண்டு செல்லாது. இயேசுவின் நாமத்தினால். ஜெபத்தை குறித்து விளக்க உரை வேதாகமம் மிக தெளிவாக சொல்கிறது. யோவான் பதினான்கு மற்றும் பதினாறாம் அதிகாரங்களில் நாம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது இயேசுவின் முழு தன்மையையும் பிதா முன்பு வைக்கின்றோம்.
ஹல்லேலூயா. அந்த நாமத்தை பெற்றுக்கொள்வது எப்படி? தேவை மணந்து கொண்ட பின்பே அவர் பெயர் எனக்கு வந்தது, காதலிக்கும் போதல்ல. நாம் நம்மை இயேசுவிற்கு அர்ப்பணிக்கும் போதுதான் அவருடைய நாமம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. தேவனோடு ஐக்கியம் கொள்வதில் கருத்தாய் இருக்க வேண்டும். பத்து வருடமாக ஒழுங்காக தேவாலயம் சென்று வருவதால் நீ உண்மையான கிறிஸ்தவன் என்று சொல்லிவிட முடியாது. நான் விமான நிலையத்திற்கு சென்று வருவதால் நான் விமானமாகிவிட முடியாது. ஆமென். நாம் செய்த அர்ப்பணிப்பில் உண்மையாக இருப்போம் என்றால் தேவன் அதை நிச்சயமாக கனப்படுத்துவார். தவறு செய்தாலும் இயேசு கிறிஸ்துவில் இருப்பவர்களுக்கு நியாய தீர்ப்பு இல்லை என்பதற்காக தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். குற்றச்சாட்டு இல்லை. வேதம் சொல்கிறது, அவரே நம் பாவத்தையும் அக்கிரமத்தையும் சுமந்து நம் குற்றத்தை நீக்கிவிட்டார். குற்ற உணர்வு குற்ற உணர்வு நமக்கு இருக்கும் போதே நான் கிறிஸ்துவுக்குள் தேவநீதியாக இருக்கிறேன் என்று வாய்களை திறந்து தைரியமாய் அறிக்கை செய்ய வேண்டும். ஆனால் மனசாட்சி, ஓ, என்னை உறுத்துகிறதே, எப்ப பார்த்தாலும் என்னோட மனசாட்சி என்னை உறுத்திக்கிட்டே இருக்கு, எனக்கு கொஞ்சமும் தகுதியே இல்லை, குற்ற உணர்வு இருக்கு, என்னையே நான் நொந்துக்கிறேன், தேவன் என்னோட ஜெபத்தை கேட்கறது இல்லைன்னு நினைக்கிறேன், இதை கேட்க எனக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு எனக்கு தோணுது தோணுது நினைக்கிறேன் நினைக்கிறேன் தோணுது. சில சமயங்களில் அப்படி தோணுது, திடீர்னு தோணும், அப்படி நினைப்பேன். ஆனா சில சமயத்துல இதே நிலைமையிலேயே என்னுடைய வாழ்நாள் எல்லாம் முடங்கி போய் கிடக்கிற லோத்தே பார்ல சாய்ந்தாடும் நாற்காலியில குற்ற உணர்வு என்று நான் சொல்ல போவதை செய்யுங்கள். அவற்றை கேட்பது மட்டும் நமக்கு எந்த விதமான மாற்றத்தையும் நிச்சயம் கொண்டு வர போவது கிடையாது. அடுத்த முறை நீங்கள் ஒரு தவறையோ அல்லது பாவத்தையோ செய்யும் போது ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது சொல்வதை அப்படியே செய்துவிடுங்கள். பிதாவே, நான் பாவம் செய்தேன், அதை நான் அறிக்கை செய்கிறேன், சாக்குப்போக்கு சொல்ல மாட்டேன், என் செயலுக்கு நான் தான் பொறுப்பு, என்னை மன்னியும்.
எனக்கு உதவி செய்யும் தேவா, மீண்டும் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன். பெலன் தாரும், மாற்றும், நல்லதை செய்ய விரும்புகிறேன். இப்பொழுதே உமது மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறேன். உம் வார்த்தையின்படியே மன்னிப்பது மட்டுமின்றி அதை மறந்து கிழக்கு மேற்கு தூரத்திற்கு அதை விலக்கி வைக்கின்றீர். ஆகவே நானும் அதை மறக்கின்றேன். நீரே மறந்த ஒன்றை நான் நினைவு கூற அவசியம் இல்லையே. என்னை இப்போது சுத்திகரிக்கும் இயேசுவின் இரத்தத்திற்காக நன்றி. ஆக சரி, இப்போது நாம் நம் வேலைகளை செய்வோம். பிறகு ஜெபிக்கும் போது குற்ற உணர்வு வரும். நம் உணர்வுகள் உடனடியாக மாறிவிடுவது இல்லை. தேவ வசனத்திற்கு உணர்வுகளை உட்படுத்த வேண்டும். ஆனால் உணர்வுகளுக்கு நாம் கட்டுப்படுவோம் என்றால் விடுதலையே இருக்காது. இந்த விஷயத்தில் எனக்கு பிரச்சனை இருந்தது. குற்ற உணர்விற்கு அடிமை. இதை கவனியுங்கள். உண்மையை சொல்கிறேன். நான் கெட்டவள் என்று நினைப்பது சரியாய்ப்படும். இது பரிதாபமான ஒரு நிலை. நீங்களும் இப்படி இருக்கின்றீர்களா? நான் தீயவள் என்று நான் நினைத்தால்தான் எனக்கு நன்றாக இருக்கும். தேவ நீதியை பற்றியும் குற்ற உணர்வோடு நான் வாழ தேவையில்லை என்பதை பற்றியும் நான் என் மீது கோபமாக இருக்க தேவையில்லை என்பதையும் அறிந்து கொண்டது நல்லது. ஏனென்றால் அதற்கு முன் நான் ஒரு கெட்ட முன்மாதிரி, யாரோடும் பழக மாட்டேன் என்று நினைத்தேன். ஆனால் என் கடந்த காலம் கெட்டதா இருந்தபடியால் நான் கெட்டவள் என்று நான் நினைக்க தேவையில்லை. நான் என்னை நல்லவளாக நினைக்க முயற்சி செய்து பிரயாசப்படும் போதும் குற்ற உணர்வு இல்லாத போதும் ஏதோ தவறு போல தோன்றும். நான் நல்லவள் இல்லையே, நான் தீயவள் என்பதுதான் சரி. என்னைப் போலவே உங்களில் யாராகிலும் இங்கு இருக்கிறீர்களா? தேவனுடைய நீதியை தரித்துக் கொள்ளும் போதெல்லாம் வேஷ பக்தி என்னும் சாத்தான் தலையை காட்டுவான். ஆனாலும் தரித்துக் கொள்வோம். நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்துக் கொள்வோம். வேதம் சொல்கிறது, நீதி என்னும் அங்கியை தரியுங்கள், அணியுங்கள் என்று சொன்னால் நாம் கண்டும் காணாமலும் இருக்கக்கூடிய காரியம் அல்ல. ஆனால் நமது ஆலயத்தில் பேச வேண்டிய ஆவிக்குரிய காரியமாகும். நாம் அதை நம் வாழ்வில் அபியாசப்படுத்த வேண்டும். சாத்தான் நம்மேல் பாய்ந்து குற்றப்படுத்த நினைக்கும் போது நாம் சொல்வோம், ஓ பிசாசே, கிறிஸ்துவுக்குள் நான் தேவ நீதியாக்கப்பட்டு இருக்கின்றேன், பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பும் கேட்டுவிட்டேன், ஆதலால் நான் யார் என்பதை அறிந்து இருக்கிறேன்.
கெஞ்சி கேட்கின்றேன். இதை புரிந்து கொண்டால்தான் முன்னேற்றம் காண முடியும். நீதியை புரிந்து கொள்ளாவிட்டால் முன்னேற்றமே நீங்கள் அடைய முடியாது. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எபிரேயர் ஐந்து. உங்களுக்கு இது தேவை என்பதை அறிந்திருக்கிறேன். எபிரேயர் ஐந்து பனிரெண்டு. இது பலருடைய சாட்சியாகவும் இருக்கிறது. காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது. <laughs> உங்களில் சிலர் வெகு காலமாய் அறிவீர்கள். ஒரே மலையை மீண்டும் மீண்டும் சுற்றி வருகிறோம். ஆம், ஸ்தோத்திரம். கடந்த வாரம் ஆலயம் சென்றேன். ஆமென், ஹல்லேலூயா. அடுத்த வாரமும் ஆலயம் செல்ல போகிறேன். ஸ்தோத்திரம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். <laughs> வெறும் பக்தியாயிருப்பது நேர விரயம்தான். அதை செயல்படுத்துங்கள். உணர்வுகளின்படி நடப்பதை நிறுத்திவிட்டு உங்கள் மனதின் ஆழத்தில் தேவனது உந்துதலின்படி நடந்து கொள்ளுங்கள். இயேசு எனக்காகத்தான் மரித்தாரா? ஆம், நிச்சயமாக. அதை உனக்கு சொல்ல முடியாது. அவர் எனக்காகத்தான் மரித்தார் என்பதை நன்கு அறிவேன். அதன் பலனை என் வாழ்வில் கண்டிருக்கின்றேன். வேதத்தை வாசிக்கிறேன். அதிலே மகத்துவமான தேவ வல்லமை உண்டு. நாம் வாசிக்கும் சாதாரண புத்தகம் அல்ல இது. இதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையிலும் வல்லமை உண்டு. இதை வாசிக்கும் போது என் வெளித்தோற்றம் மாறாவிட்டாலும் என்னுடைய உள்ளத்தை மாற்றுகிறது. தேவனை பற்றி நான் அறிந்து கொள்கிறேன். வசனம் ஒரு விதையைப் போல உள்ளத்தில் விழுகிறது. உடனடியாக என் உணர்வுகளை அது மாற்றி விடாது, ஆனால் உள்ளத்தில் மாற்றத்தை உண்டாக்கும். நான் தீர்மானம் எடுக்க வேண்டும். வேதத்தில் உள்ள தேவனை நம்ப போகிறேனா அல்லது என் உணர்வுகள் சொல்லும் தேவனை நம்ப போகிறேனா? குற்ற உணர்வினால் நான் ஒன்றிற்கும் பயனற்ற பாவி என்று நினைத்துக் கொள்ளப் போகிறேனா அல்லது தேவன் சொல்வதைப் போல வசனம் என்னும் பட்டயத்தை எடுத்து சாத்தானை எதிர்த்து என் உணர்வுகளை சார்ந்து கொள்ள மாட்டேன் சாத்தானே என்று தைரியமாய் சொல்ல போகிறேனா? கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நான் தேவனோடு சீர்பொருந்தி விட்டேன் என்று அறிவேன்.
தேவ வார்த்தையை அறிக்கை செய்வதன் வல்லமையை பற்றிய என் புத்தகத்தை உடனே வாங்குங்கள். தூதர்களும் வேத வசனத்திற்கு கீழ்ப்படுகின்றார்களா? தேவ வார்த்தைகளை அறிக்கை செய்தே தேவ தூதர்களை நமக்கு உதவி செய்ய வைத்துக் கொள்ள நம்மால் முடியும். நாம் செயலற்று நிற்கும் போது சாத்தான் நம்மிடம் பேசாமல் பார்த்துக் கொள்ளவும் வாயை திறந்து நாம் அவனிடம் பேசுவோம். நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? மாற்றம் அடைய நீங்கள் ஆயத்தமா? உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் அடைய நீங்கள் ஆயத்தமா? ஆயத்தம் என்றால் முப்பது நாட்களை எனக்கு கொடுங்கள். முப்பது நாட்கள் எங்களுடைய நிகழ்ச்சிகளை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பல காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அடுத்த வாரம் முதல் ஒரு முழு மாதத்தை ஒதுக்குகிறோம். நம் கண்ணோட்டத்தை மாற்றினால் வாழ்க்கையே மாற்றமடையும் என்று முப்பது நாட்கள் பேசுவோம். சிலருடைய வாழ்க்கையில் தீராத பிரச்சனைகள் இருக்கலாம். என்னால் நல்ல வாழ்க்கை வாழவே முடியாது என்று நினைக்கலாம். ஆனால் நான் ஒன்றை உங்களுக்கு இன்று சொல்லட்டுமா? உங்களை விட கொடூரமான பிரச்சனை உள்ள பலர் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் பிரச்சனையை முற்போக்கானதாய் எடுத்துக்கொண்டதால் மேன்மை அடைந்து இருக்கின்றார்கள். அடுத்த மாதம் முழுவதும் ஜான் மேக்ஸ்வெல் அவர்கள்தான் நம் விசேஷ விருந்தினர். பல அருமையான புத்தகங்களின் ஆசிரியர் அவர். வாழ்க்கையை நாம் பார்க்கும் விதம் நம் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பது போன்ற அருமையான காரியங்களை எழுதி இருக்கின்றார். நானும் இந்த போராட்டத்தை போராட வேண்டியிருந்தது. பிற்போக்கான கண்ணோட்டத்தோடே பல ஆண்டுகள் வாழ்ந்தேன். இப்போது முற்போக்காய் மாறிவிட்டேன். நான் உங்களை மீண்டும் உற்சாகப்படுத்துகிறேன். முப்பது நாட்கள் நீங்கள் முழு மனதோடு ஈடுபடுவீர்கள் என்றால் நிச்சயமாக முப்பது நாட்கள் முடிவில் காரியங்கள் மாறிவிட்டது என்பீர்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
நீங்கள் அறிந்திருப்பதைக் காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.